வணக்கம் நண்பர்களே. தேர்தலுக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து மக்கள் ரொம்ப பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பரபரப்போட மிக மிக ஆர்வத்தோட கவனிக்கக்கூடிய தொகுதியாக coimbatore இருக்குது. இந்த coimbatore இல் வந்து 4 முனை போட்டி இருக்குது. பாஜக சார்பில் திரு annamalai அவர்கள் இருக்கிறாங்க. மற்ற கட்சி வேட்பாளர்கள் உங்களுக்கு தெரியும். இந்த annamalai சார் வந்து வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக பார்க்கப்படுகிறது மக்களால். நிறைய ஊடகங்களும் அதை பற்றி தெரிவிச்சிருக்காங்க. நம்ம கூட ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கா, இந்த மும்பை சட்டா பசாரை பற்றி பேசின போது 2 நாள் முன்னாடி சொல்லியிருக்கேன். அதில் வந்து 40+ பர்சன்டேஜ் வந்து அவருக்கு ஓட் ஷேர் வரும் annamalai சாருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை சொல்லும்போது பலர் வந்து இங்கே லோக்கலாக எடுத்தவங்க வந்து அதை சரியாக அது மாதிரி சொல்லலை. அப்போ கூட நான் சொன்னேன், இல்லை வெற்றி உறுதின்னு சொல்கிறாங்க, ஆனால் எவ்வளோ லட்சத்தில் தான் அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க, அதுதான் இப்போ வந்து பார்க்கப்படுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு இதே மாதிரி ஒரு கருத்து கணிப்பாளர் வந்து அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி 38.9% annamalai சாருக்கு வாக்கு சதவீதம் coimbatore இல் மக்களால் கணிக்கப்பட்டிருக்கு, அவர் கணிச்சிருக்காரு மக்களை சந்திச்ச போது அப்படின்னு. அதில் வந்து அதை வெளியிடும் போது அவர் வந்து பப்ளிக்கில் ரோட்டில் வெளியிடுறான்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும்போது அது போலீஸ் ஹராஸ்மெண்ட்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் கோட் பண்ணி அப்படிலாம் கிடையாது, நாங்கள் annamalaiக்கு ஆதரவாக சொல்கிறதுக்காக எங்களை ஏன் நீங்கள் ஹராஸ் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்டிருக்காங்க. இது ஒரு சின்ன சலசலப்பாக இருக்குது. பட் அவர் சொல்கிறதையும் நம்ம சொல்கிறதையும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் 40% சொல்ற, நம்ம 40% சொல்லியிருக்கோம். அவர் வந்து 38.9, அதாவது 39, 1% தான் வித்தியாசம். டெஃபினட்டாக நாளாக நாளாக அந்த வித்தியாசம் குறைஞ்சு இன்ஃபேக்ட் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வந்து அதிகமாக தான் ஃபேவரபுளாக போகிறணுன்னாக்கா அவருக்கு அதிகமாக ஆகக்கூடிய சான்ஸ் தான் தென்படுது. எதனால் அதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு இன்னொரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு முக்கியமான பல நல்ல எஜுகேட்டட் பீப்புள் அப்படின்னு சொன்ன மாதிரி டாக்டர்கள், இன்ஜினியர் அவங்கெல்லாம் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா annamalaiக்காக வந்து வாலண்டியராக ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வாலண்டியர்ஸ் ஒர்க் பண்ணும்போது அவங்க கேட்குறாங்க வந்து இங்கே மொத்த ஓட்டு எவ்வளோ இருக்குது, அதில் வந்து annamalai சார் வந்து 8 லட்சம் ஓட்டு வாங்கி ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் அப்படி ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக 8 லட்சம் ஓட்டு விழுமா அவருக்கு? நான் கண்டிப்பாக விழும் அப்படின்றாங்க. ரொம்ப குதூகலத்தோட உற்சாகத்தோட இருக்குது. இந்த மாதிரி ஒரு உற்சாகத்தை நம்ம வேற எங்கேயும் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். இது ஒரு புது விதமாக நமக்கு படுது. புதிய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுது நமக்கு. இப்படி பார்க்கும்போது நம்ம இதை நான் வந்து எதை இதை கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, இதே மாதிரி ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு எழுச்சியும் எம்ஜிஆருக்கு அப்புறமா இன்னைக்கு annamalai சாருக்கு மட்டும்தான் நான் என்னால் கம்பேர் பண்ணி சொல்ல முடியுது. நீங்கள் பாருங்கள், என்ன உங்கள் கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி.
How many votes for annamalai? 8 lakhs. 8 lakhs. 8 lakhs. 10 lakhs vote is possible? Yes.
ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு கவுன்சில் எலெக்ஷன் கிடையாதுங்க, எம்எல்ஏ எலெக்ஷன் கிடையாது, முதலமைச்சர் தேர்தல் கிடையாது. பாரத பிரதமர் யார் என்று தெரிந்து வாக்களிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. எதிர்கட்சி நண்பர்கள் இந்தி கூட்டணி 8 மாத காலமாக யார் பிரதம மந்திரி வேட்பாளர் தெரியாது, இந்தி கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் தெரியாது, இந்தி கூட்டணியுடைய தலைவர் யார் தெரியாது. எல்லோரும் தன்னுடைய சுயநலத்திற்காக ஒரு கூட்டணியில் அமர்ந்து கொண்டு தங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?